என் பிள்ளைன்னு தான் நினைப்பேன். அப்போ இருந்து இது வரைக்கும் அவனும் என்னை தாய் மாதிரி தான் பார்ப்பான், நானும் அவன் என் பிள்ளைய மாதிரி தான். ஸ்கூல் பிள்ளையெல்லாம் என் பிள்ளைகள் மாதிரி தான் நான் பார்ப்பேன், கவனிப்பேன்.
ஆ
அந்த அன்பு இது வரைக்கும் நான் பிள்ளைகள் யாருனாலும் சரி எல்லாத்துக்கிட்டையும் நல்லா சொல்லிக் கொடுக்கவும் வைக்கவும். கிராமந்தான், கிராமத்தில் தான் வேலை பார்த்தேன். அவங்க ஊர் கிராமந்தான். ஆனால் அவங்க அம்மா வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, என் பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு நல்லா ஆளாக்கி விட்ருங்க டீச்சர் அப்படின்னு வந்து ரொம்ப பாசமாக சொல்லுவாங்க.
ஆ ஆ
எனக்கு அவங்கள பார்த்தாலே கண்ணீர் வந்துடும், இப்படி வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு. ஏக்கா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நல்லா பிள்ளைகள்லாம் நல்லா வருவாங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாதுங்க அப்படின்னு அவங்கள மனசை தேற்றி விடுவேன். அழுதுருவாங்க அவங்க அம்மா என்கிட்ட வந்து, டீச்சர் நீங்கள் தான் அவனை ஆளாக்கி வைக்கணும் என் பிள்ளைகளை, நீங்கள் வந்து நல்லா சொல்லிக் கொடுங்க அப்படிம்பாங்க.
ஆ. இந்த வாழைப்படம் பார்த்தீங்களா?
மத்திய ஆமாம் பார்த்தேன்.
அதெல்லாம் உங்கள் டீச்சரோட தான் அவர் அப்படியே பேசிக்கிட்டே இருப்பார். டீச்சருன்னா அப்படி உசுர விடுவார் மனுஷன்.
ஆமாம் ஆமாம் பார்த்தேன்.
பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு?
பிடிச்சிருந்தது, பிடிச்சி.
ஓகே.